கடவுளின் ஆதாரம், The Proof of God. அவருக்கு பத்தொன்பது வயதாக இருந்தபோது விவேகானந்தர் மிகவும் தர்க்கரீதியான அறிவார்ந்த சிறுவனாக அனைத்திலும் தீயாயிருந்தார். எல்லாவற்றிற்கும் சரியான பதில்களை அவர் விரும்பினார். அவர் ராமகிருஷ்ணரிடம் வந்து கேட்டார், நீங்கள் எப்போதும் கடவுள் கடவுள் என்று பேசுகிறீர்கள், ஆதாரம் எங்கே? ஆதாரத்தை காட்டுங்கள். ராமகிருஷ்ணர் மிகவும் எளிமையானவர். அவர் படித்தவர் அல்ல. அவர் ஒரு ஆன்மீகவாதி, அறிஞர் அல்ல. அதனால் நான் தான் ஆதாரம் என்றார். கடவுள் இருக்கிறார் என்பதற்கு நானே ஆதாரம் என்றார் ராமகிருஷ்ணர். விவேகானந்தருக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஏனென்றால் இது முற்றிலும் அபத்தம். அவர் ஒரு சிறந்த அறிவார்ந்த விளக்கத்தை எதிர்பார்த்தார். கடவுளின் ஆதாரம் விதை முளைப்பதும் மற்றும் கிரகம் சுழல்வது என்று. ஆனால் ராமகிருஷ்ணர் கடவுள் இருக்கிறார் என்பதற்கு நானே ஆதாரம் என்றார். நான் இருக்கும் விதம்தான் ஆதாரம் என்று ராமகிருஷ்ணர் சொல்லிக் கொண்டிருந்தார். விவேகானந்தருக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் அங்கிருந்து சென்றுவிட்டார். மூன்று நாட்களுக்குப் பிறகு அவர் திரும்பி வந்து, சரி, நீங்கள் எனக்கு கடவுளை காட்ட முடியுமா என்றார். பார்க்கும் தைரியம் உனக்கு இருக்கிறதா என்று ராமகிருஷ்ணர் கேட்டார். துணிச்சலான சிறுவன் ஆம் என்று சொன்னான். ஏனெனில் இது அவனை வேதனைப்படுத்தியது. எனவே ராமகிருஷ்ணர் விவேகானந்தரின் மார்பில் தனது கால்களை வைத்து விவேகானந்தர் ஒரு குறிப்பிட்ட சமாதி நிலைக்கு சென்றார். அங்கு அவர் மனதின் வரம்புகளுக்கு அப்பாற்பட்டு இருந்தார். ஏறக்குறைய பன்னிரண்டு மணி நேரம் அவர் அதிலிருந்து வெளியே வரவில்லை. அதற்குப் பிறகு அவர் வாழ்க்கையில் வேறொரு கேள்வியை கேட்டதில்லை.